வணக்கம், நான் Sabrin Shah. Orga care by ஷாங்கிற skin care ப்ராடக்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ப்ராடக்ட்ஸை பற்றி எலாபரேட்டாக சொல்லணும்னா, என்னோட பிஸ்னஸோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக இந்த ப்ராடக்ட்ஸில் நான் பாத்திங் சோப்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பாத்திங் சோப்ஸில் நிறைய வெரைட்டிஸை வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். Neem, aloe vera, saffron, turmeric, coffee, இன்னும் பல பல வெரைட்டிஸை வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் மோர் ஓவர் கஸ்டமர்ஸோட அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரியும் நான் கஸ்டமைஸ் பண்ணி சோப் சேல் பண்ணிட்டு இருக்கேன். சோப்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நிறைய ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸை வந்து நான் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். சூன் அதுவும் என்னோட ஆர்கா கேர் பை ஷால இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். ஸோ இந்த ஆர்கா கேர் பை ஷா அப்படிங்கிற ப்ராடக்ட்ஸ் வந்து எப்படி மக்கள்கிட்ட நல்லா கொண்டு போய் ரீச் பண்றது அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய குழப்பத்திலேயே நான் இருந்தேன்னு சொல்லலாம். Because பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஒரு அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஃபேமிலி சர்க்கிள்லையும் நம்ம ப்ராடக்ட்ஸை கொண்டு போய் சேர்த்தாச்சு. பிஸ்னஸோட அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு மனக்குழப்பத்திலேயே நான் வந்து இருந்தேன். ஸோ அந்த மனக்குழப்பத்தை தீர்க்கிறதுக்காக என்னோட ஃப்ரெண்ட் ஒரு நல்ல ஐடியா கொடுத்தாங்க. BUSINESS PARTNER அப்படிங்கிற கம்பெனியை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த BUSINESS PARTNER அப்படிங்கிற கம்பெனி மூலியமா எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் தான் நம்ம கடை. பேசிக்கா நம்ம கடையில என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட பிசினஸை பத்தி டீட்டெயில்ஸை ரொம்ப தெளிவாவே அவங்க வாங்கிப்பாங்க. அண்ட் நம்ம நம்ம BUSINESS மேல எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் வச்சிருக்கோமோ அதே அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் அவங்களும் வச்சு நம்ம ப்ராடக்ட்ஸ் மேலையும் நம்ம மேலையும் இருக்கிற அந்த நம்பிக்கையை அவங்க ப்ரமோஷனா கொடுப்பாங்க. நம்ம கடையில என்னோட ப்ராடக்ட்ஸை நம்ம ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் நினைச்சதை விடவே ஒரு பயங்கர ரீச் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. வெறும் சோப்ஸ் மட்டும்தான் நான் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். பட் ஒரு நாளைக்கு அதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு அவுட்கம் போயிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் இன்னும் வந்து நிறைய நிறைய ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸை கொடுக்கறதுக்கு எனக்கு இது ஒரு உந்துகோலா இருக்குன்னு நான் கூட சொல்லலாம். ஸோ நீங்களும் BUSINESS பண்ற ஐடியால இருக்கீங்க, இல்ல BUSINESS ஆரம்பிச்சுட்டு அதை எப்படி ப்ரமோட் பண்ணணும்னு தெரியாம ஒரு குழப்பத்துல இருக்கீங்க அப்படின்னா குழம்பவே தேவையில்ல. உடனடியா BUSINESS பார்ட்னரை அணுகி நம்ம கடை அப்படிங்கிற ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் மூலியமா உங்க பிசினஸை நீங்க ப்ரமோட் பண்ணலாம். அவங்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. அண்ட் உங்க பிசினஸும் நீங்க நினைச்சதை விட நல்லாவே ரீச் ஆகும். நன்றி.